இது பதிக்க தேவையில்லடா, அது மைக் எடுக்குண்டா. அதில் ஒரு கதுமை ஒரு உபய நாய்க்குனா மைக் அது கேட்குண்டா. பக்கத்தில் வச்சுருந்தா கத்துறது சத்தம். பக்கத்தில் வைக்காத மைக்கு, இப்படி விடு. நீ கொஞ்சம் பின்னுக்கு வா, நீ பின்னுக்கு வாடா, அது கேட்குண்டா. இப்படி நிற்கணும் மைக்கிட்டு இப்படி நின்றா போகணும். இவ்வளோ கேப் இருந்தால் போகணும். இந்த அளவுக்கு இது இப்படி கொண்டு வந்து வச்சு சுவிட்சை போட்டு. சொல்லுங்க.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
இதில் சொன்னது
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
எல்லாம் எது இருக்கீங்க?
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر لنا.
ம் சரி. அஸ்ஸலாமு அலைக்கும். மகள் எங்க வாப்பா? எங்கம்மா பாப்பாவோட வந்தீங்க? அப்போ யாரோட வந்தீங்க? ஆ துர்ரதா அஸ்ஸலாமு அலைக்கும். மழை பெய்தாம்மா? என்னம்மா?
நாளைக்கு நான் ஓதப்பள்ளியில் பின்னால காலையில்
இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா வருவேன் சாச்சா. இன்றைக்கு வாரத்து தான் வெளிக்கிட்டே. இல்லை வாப்பா இங்கே போயிட்டு ஏதோ பாப்பா கேளா இருந்துச்சு காலில் வருத்தமாமண்டு. மழைக்கு நிற்காது, உள்ளுக்கு போ. செருப்பங்களை ஒருத்தல அழுத்தி போட்டு. என்னம்மா?
பின்னர் இல்லை
டேய் டேய் வாங்க சொன்னா ஒளிச்சேங்கடா, ஒளிச்செஞ்சிட்டு ஒன்று உள்ளுக்குள்ளே போங்கடா,
பின்னால குருவா காலையில் 7 மணிக்கு வியாழக்கிழமை அந்த ஓதப்பள்ளி
போங்கடா போங்கடா. கிளாஸுக்கு தானடா வந்தீங்க? கச்சா முச்சா கச்சா முச்சான்ட்டு கத்திக்கிட்டு கிடக்குங்களா? டேய் டிலான் ஒளிச்செஞ்சிட்டு ஓடு உள்ளுக்கு.
நான் சொல்லுங்க.
பார்த்தீங்களா ஆமீர் சொல்கிறான், வாங்க எல்லாரும், நான் தான் தொழிக போகிறேன் பிள்ளைகளை.
அடி தம்பி சத்தம் போடாம இப்படி விளையாடக்கூடாது.
உங்களோட தம்பி
சசிமோட பைக் இப்படி போயிடுவார்.
என்னடா பையன் கட்டி வச்சுக்கிறீங்களா மௌலவி? புள்ள குடிக்கிறவராடா மௌலவி.
இங்க பாருங்க, இதுல அடிக்கிறான் முழங்காலால. மணிக்கூடு ஓட மாட்டேன், கால் இல்லை.
என்னம்மா?
மணிக்கூடு ஓட மாட்டேங்குன்னு பார்த்தா கால் இல்லை அதுக்கு. சரி, நான் போய் சொல்லிட்டேன்.
ம்
மணிக்கூடு தான் கட்டுறேன் எனக்கு.
ம் இப்போ வருவார் மௌலை தருவார்.
வாடா வா வா பழிக்கும் எல்லாம் பழிக்கணும் மணி.
என்ன நிற்கிது? கன நிறமாக நிற்கிது.
இல்லாட்டி அடிக்கிற சாரலுக்கு இதுதான் சரி. இதை விட மாமா அந்த எங்களோட மொபிட்டல்காரன் வச்சுப்பானு கூட அதுதான் சரி. அதுதான் பெரிய கொடை.
அந்த அதில் வவுனியால் அந்த மணிக்கடை கடை கட்டிக்காம ரெண்டு கடை மூணு கடை
சாரல் ஒன்றும் அடிக்காது அதுக்கு. ஓ அதான் அந்த கூட தான் சரி. சாரல் கிரல் ஒன்றும் படாது.
எப்படியும் நான் 6 பேரை கவர் பண்ணிக்கிறேன்.
ஓ அது போகலாம் நிறைய பேர்.
ரெண்டு முறையை கொண்டு கட்டி போட்டு பலகையை போட்டுட்டு காவடிக்கு கிடக்கும்.
ம்.
அது ரவுண்டாக இருக்குது, சதுரம் இருக்குது. அது காற்று முளைக்கா
ஓ அது அந்த இதுகளுக்கு போகிற ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு முன்னே போடுவாங்க.
அது காற்று முளைக்கு நிற்காது.
ம். அது பிடிக்கல, அது பாரம்.
ஆனால் ஒன்று செய்யலாம், பைப்பில் விட்டு இப்படி வளைச்சி கூட வளைச்சி வச்சுருந்தா கொண்டு நட்டி விட்டு டெண்டலுக்கு விட்டு அந்த பக்கம்
ஓ அடுத்தது அதுக்கு அந்த இது கேபிளும் போட்டு வச்சா தான் நிற்கும். அந்த இதோட பைப்போட சேர்த்து நீங்கள் சொல்கிற மாதிரி.
அதில் இப்போ பட்டா கடிக்கிற மாதிரி அடிச்சு அடிச்சு அப்படியே கொண்டு ஊற்றி வரணும்.
ஆ அப்படி அடித்தா தான் நிற்கும்.
டெண்டலுக்கு கட்டி
யார் பேக் மாதிரி வெளியில் போட்டு போய் தானோ மழை வந்தா நினைய போகுது.
வாச்சி
ஆ
டாப்ஸில் வாச்சியில்
அதில் தூக்கி போட்டுக்க மழை இருந்தா. இந்த நேரத்துலேயே நுழம்பா தான் இருக்கு.
எலும்புண்டா உடம்பு தீர்ந்து அதுதான்டா.
அதான் அதுக்கு தான் அந்த குளிர்ந்தாலும் ஃபேனை போட்டு நிற்கிறியாக்கா நிற்கல.
எலும்பு நுழம்பு நுழம்பு நெட்டுக்கு நான் கோயிலை பற்றி வச்சுட்டு படுப்பேன்.
கொஞ்ச நேரம் பார்த்து
அதுக்குள்ளே நுழையுதா?
அது சின்ன சின்ன ஓட்டை இப்படி விரல் ஓட்டை இதுக்கால உள்ளே வருது.
ஆ அந்த சின்ன சின்ன இருந்தால் அதுக்குள்ளால பூந்துருதானே.
எலும்புலைக்கு வந்துட்டு தான் வருது.
அதுதான்.
சின்ன ஓட்டை ஓட்டையாக இருக்குது,
ஓ
புறத்தில் எழும்பி அடிக்கிறது இல்லை.
அதுக்கால வருது.
அது ஒன்றும் செய்யலை. அது
அதுக்காக வேண்டி நுழம்பு திரிய உள்ளுக்கு ஒரு ஒன்றை பற்றி வச்சுட்டு நுழம்பு நட்டுக்கு உள்ளே பற்றி வச்சுட்டு நான் படுக்கிறது.
படுக்கு ஃபேனுக்கெல்லாம் கேட்குது இல்லை இப்போ.
எலும்பு.
நேற்று ஒருத்தன் யாழ்ப்பாணத்தை சொல்லிக்கொள்ளியா ஒருத்தன் செத்துட்டான். நுழம்புக்கு போக போட்டாக்கெல்லாம் மூச்சு திணறல்.
அதான்
வயசானால் ஒரு
அடுத்த கோயிலுமே கூடாது. ஆ அவனில் பற்றிட்டு மாறி மண்ணு.
எழுத்தி விட்டதும் அவனில் பற்றி மாறி மாறி பற்றிட்டான் அவனில். மண்ணெண்ணையே ஊற்றி நாய்க்கு.